மூணு இடங்களிலே கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா மூணு பேர்த்த கொடூரமான முறையில கொலை செஞ்சு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த கள்ளக்கிணறு விஷயத்திலேயே குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதே போல அந்த பகுதியிலையும் ஏற்கனவே இத்தகைய குற்றங்களிலே ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சென்னிமலை பக்கத்திலும் இதே மாதிரிதான் தோட்டத்து சாலை, அங்கே நாலு பேரை வெட்டி கொலை செய்துவிட்டு, ஏன்னா முதல்லயே வந்து பாத்துக்கிறாங்க இந்த இடத்துல வந்து ஆள் இல்ல, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நாயை முதல்லயே கொலை பண்ணி போட்டான். இப்படி பார்த்து வச்சு இப்படி கொள்ளையடிக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்குது. காவல்துறை வந்து ஒவ்வொரு சம்பவமும் நடைபெறுகிற பொழுது அதிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால், இப்ப பாருங்க இங்க எங்கேயுமே கண்காணிப்பு கேமராக்கள் இல்லை. அதே மாதிரி இந்த இடத்துல ஆங்காங்கு காவல்துறை சோதனை சாவடிகளை அமைத்திருக்க வேண்டும். அமைக்கப்பட்ட சோதனை சாவடியே பூட்டி வைக்கிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து காவல்துறை மேற்கொண்டு கவனம் கொடுத்து, இது வந்து tiruppur ரூரல் பகுதி, புறநகர் மாவட்டம், அந்த பகுதியை சார்ந்தது. அதனால காவல்துறை இந்த பகுதிகளில் எல்லாம் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், ரோந்து பணிகளை அதிகரிக்க வேண்டும். இந்த மாதிரி தோட்ட சாலையில் இருக்கிறவங்கள ஒரு முறையாவது விசிட் பண்ணணும், ஒரு லிஸ்ட் எடுத்து. அதே மாதிரி இங்க நிறைய வேலைக்கு வர்றவங்க போறவங்களை எல்லாம், இது வந்து நிறைய பேர் இங்க வேலை வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய வேலைக்கு வர்றாங்க போறாங்க, இவங்களெல்லாம் பதிவு செய்து வச்சிருக்கணும். இத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தால், குற்றவாளிகளை பிடித்து கடுமையான தண்டனை வழங்கியிருந்தால் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடக்காது. குறைந்தபட்சம் நாலு சம்பவங்களுக்கு மேல் நடைபெற்று விட்டது. இனிமேலாவது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கணும். மூணு பேர்த்த கொலை பண்ணியிருக்காங்க, இதுக்கு யார் காரணம்? போலீஸ் சரிவர பாதுகாப்பு கொடுக்காதான் காரணம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாரும் தங்களுடைய எண்ணங்களை தெரிவிக்க, கோரிக்கைகளை வலியுறுத்த விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை, நீங்க வரக்கூடாது போகக்கூடாது. அரசாங்கம் மெத்தன போக்கிலே இருக்கிறது, காவல்துறை மெத்தன போக்கிலே இருந்திருக்கிறது. ஆகவே இனிமேலாவது சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கு தான் இதெல்லாம் செய்யணும். வேற ஒன்னும் நோக்கம் கிடையாது. சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆச்சு, இன்னும் புலனாய்வுல நமக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அரசாங்கமாவது இப்படி வெட்டி படுகொலை செய்யப்பட்டவங்க கள்ளச்சாராயத்தில் செத்து போனா இருபது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இப்படி படுகொலை ஆயிருக்கிறாங்களே, இவங்க குடும்பத்துக்கு ஏதாவது இழப்பீடு கொடுத்திருக்காங்களா? எதுவுமே இங்க செய்யவில்லை. அதே மாதிரி இதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை நம்முடைய காவல்துறை வந்து ரொம்ப திறமையான காவல்துறை, எப்படியாவது புலனாய்வு செய்து, புலனாய்வுக்கு இங்க இருக்கிற எல்லாருமே முழு ஒத்துழைப்பு தான், காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு. எப்படியாவது புலனாய்வு செய்து இந்த உண்மை குற்றவாளியை கண்டறிந்து கடும் தண்டனை வழங்க வேண்டும். அது ஒரு பாடமாக அமைய வேண்டும். ENCOUNTER மாதிரி பண்ணணும். இப்ப கள்ளக்கிணறுல நடந்த சம்பவத்துல இதே மாதிரி ஒரு ENCOUNTER பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சம்பவம் தொடர்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்படி குற்றம் செய்வதற்கு அவனுக்கு மனசுக்கு தோணுமா? பாருங்க, வயதான பெரியவர், என்னங்க எவ்வளவு கொடூரமான கொலை இந்த கொலை. இந்த சென்னிமலையில நடைபெற்ற சம்பவமும் இங்க நடைபெற்ற சம்பவமும் ஒரே மாதிரியான சம்பவமாக தெரிகிறது. எனவே தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை நல்ல வகையிலே பராமரிக்க வேண்டும். கொள்ளையர்களிடமிருந்து திருடர்களிடமிருந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி.
அதாவது தமிழக அரசு மீது கடுமையான விமர்சனம் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க இந்த வீட்டுக்கு.
ஆமா, நேத்து மந்திரி வந்து பார்க்கும்போதே தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க.
இது எப்படி பார்க்குறது?
அவங்களுக்கு ஒன்றும் அரசியல் எண்ணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க வந்திருக்கிற யாருக்குமே இதை வச்சு ஒரு அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் கிடையாது. தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஒரு சம்பவத்தோட முடிஞ்சு போயிருந்தா பரவாயில்ல. இந்த ஆதங்கத்தை, இந்த குடும்பத்தினுடைய மனக்குமுறலை நம்முடைய சம்பந்தப்பட்ட அமைச்சர் நிச்சயமாக முதலமைச்சரிடம் தெரிவிக்க வேண்டும். முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு பொறுப்பு, சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பு. ஆகவே அவர் இது விஷயத்திலே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துகிறோம். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.